அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான குரோதி வருடம் ஆவணி மாதம் பதினெட்டாம் தேதி, அதாவது மூன்று ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு செப்டம்பர் மாதம் செவ்வாய்க்கிழமை. இந்த நாள் நம்முடைய சிம்மத்துக்கு எப்படிங்க இருக்க போகுது? மற்றவங்களுடைய வாழ்க்கைக்கு வெளிச்சமாக, மற்றவங்களுக்கு வழிகாட்டியாக, மற்றவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய தாராள உள்ளம் படைத்த சிம்ம ராசிக்கு உற்சாகமான நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. கேட்குறப்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குல்ல? அப்படி ஒன்று நடந்தால் இன்றைக்கி வந்து நான் கமெண்ட் பாக்ஸில் சொல்கிறேன் பாப்பா, நல்லா தான் நடந்துச்சு அப்படின்னு யோசிப்பீங்க ஒரு சிலர். நல்லதாங்க நடக்க போகுது. உற்சாகமான நாள்னு சொன்னதை விட நிறைய சந்தோஷமான கட்டத்தை தான் இழந்திருப்பீங்கள்ல, அதெல்லாம் திரும்ப கிடைக்க போகுதுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த நாள் அப்படிங்கிறது நீங்கள் முருகப்பெருமானை வழிபாடு செய்ய இன்னும் சிறப்பாக அமையணும்னு சொல்லி இந்த வீடியோ பதிவை நான் தொடங்குறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்க்கக்கூடிய அன்பர்கள் ஓம் முருகப்பெருமானை போற்றி போற்றினா அவருடைய நாமத்தை மூன்று முறை கீழே சொல்லுங்கள். உங்களுடைய வேண்டுதலையும் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. உங்களுடைய பெயர், ஊர், உங்களுடைய வேண்டுதல் எல்லாமே குறிப்பிட்டீங்க அப்படின்னாக்கா அதை குறிப்பிட்டு நாங்களும் இங்கே கடவுள்கிட்ட வேண்டுதலை வைப்போம். உங்களுக்காக நாங்களும் வேண்டிக்கொள்ள தயாராக இருக்கிறோம். சரிங்களா? முக்கியமாக யாராவது உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்பட்டிருக்கீங்க, அவங்க வந்து கட்டாயம் குறிப்பிடுங்க. டெய்லி நம்ம பேசுகிறோம் வீடியோ பதிவில், ஒரு சில நாட்கள் சொல்லாமல் இருந்தாலும் நான் உங்ககிட்ட வேண்டி விரும்பி கேட்குற ஒரு விஷயம் என்னென்னாக்கா, உங்களுடைய கஷ்டங்களை வெளியில் சொல்கிற அளவுக்கு தாங்க எங்கேயோ ஒருத்தர் உங்களுக்காக வேண்டிப்பார். சரிங்களா? நம்முடைய கஷ்டங்களை வந்துட்டு அக்கம் பக்கத்தில் இருக்கவங்க புரிஞ்சிக்கல, கூட பிறந்தவங்க புரிஞ்சிக்கல, யாரும் புரிஞ்சிக்கலன்னு வருத்தப்படுறீங்க இல்லையா? கீழே வந்துட்டு உங்களுடைய கஷ்டங்களை சொல்லி பாருங்கள். நிறைய பேர் அதை படிச்சுட்டு கட்டாயம் உங்களுக்கு உதவி செய்வாங்க. எப்படி தெரியுமா? கடவுள்கிட்ட பிரார்த்தனை வச்சு. சரிங்களா? உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றமாக இந்த நாள் இருக்குன்னு சொல்லி தொடங்குறேன். இந்த நாள் அப்படிங்கிறது தாய் வழி உறவுகளால் செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ஏன்னா அந்த செலவுகள் அப்படிங்கிறது தேவையில்லாத செலவுகளாக போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய கையிருப்பு குறையிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அடுத்ததான் இந்த நாளில் பிள்ளைகள் கேட்டது எல்லாமே வாங்கி கொடுத்து மகிழ்ச்சி அடைய போகிறீங்க. இந்த நாள் அப்படிங்கிறது உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கவனம் செலுத்தக்கூடிய விதத்தில் இருக்குது. சிம்மராசிக்கு நான் எப்பவுமே ஒரு விஷயம் சொல்கிறேங்க, உங்கள் கையிருப்பில் பணம் இருந்துச்சு அப்படின்னாக்கா உடனடியாக வந்து ஆரோக்கியத்து மேலே அக்கறை காட்டுங்க. மேலும் இந்த நாளில் நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகள் இருக்கு இல்லைங்க, அது வந்து பிற்பகலுக்கு மேலே தொடங்குனீங்கனாக்கா முயற்சிகள் எல்லாமே சாதகமான முடிவு கொடுக்கும். என்னங்க சொல்கிறீங்க, காலையில் தொடங்கினா தானே எல்லாமே நல்லதாக நடக்கும் அப்படின்னாக்க இந்த நாள் அப்படிங்கிறது அன்றாட வேலைகளை செய்கிறதுக்கு காலை பொழுது ஓகேங்க. புதுசாக நீங்கள் தொடங்கக்கூடிய முயற்சிகளை மட்டும் மாலை நேரத்தில் செய்யுங்க. மாலை நேரத்தில் பிள்ளைங்களோட கலந்து ஆலோசித்து ஒரு சில முடிவுகள்லாம் இந்த நாள் எடுக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் சக வியாபாரிகளுடைய போட்டிகளை முறியடித்து உங்களுடைய விற்பனைகளை பெருக்குவீங்க. அட என்னடா இது, நம்மளால் இவங்ககிட்ட போட்டியே போட முடியலையே அப்படின்ற அளவுக்கு உங்களுடைய எதிரிகள், அதாவது ஆப்போசிட் வியாபாரிகள் எல்லாமே கலங்கி போய் நிற்கக்கூடிய அமைப்பில் இந்த நாளில் நீங்கள் உங்களுடைய திறமைகளை காட்டி வியாபாரத்தை அதிகரிக்க போகிறீங்க.
இந்த நாள் அப்படிங்கிறது முருகப்பெருமானுடைய வழிபாட்டுக்கு உகந்ததுன்னு சொல்லியிருந்தேன். அவருடன் சேர்த்து குரு தட்சிணாமூர்த்தியை வழிபாடு செய்ய இன்னும் அதிகமான நல்ல பலன்கள் உண்டுங்க. மேலும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் எடுத்த காரியங்களில் அது ஒரு முடிவுக்கு வராமல் இத்தனை நாளாக ஏமாற்றம் அடைஞ்சிங்க இல்லையா, அப்படி இருக்காது. அந்த நிலை மாறி எடுத்த காரியங்கள் கடகடன்னு முடியும். வீட்டை பொறுத்த வரைக்கும் கிறுக்குத்தனமாக நடந்து மனைவியின் முன்கோபத்திற்கு ஆளாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. என்ன பாப்பா சொல்கிற, கிறுக்குத்தனம்னு சொல்கிற, நான் அவங்கக்கிட்ட சண்டை போடுறது ஏதாவது ஒரு முக்கியமான விஷயமாக தான் இருக்கும். அவங்க தான் கிறுக்குத்தனம் பண்ணி என்னை கோவப்படுத்தியிருப்பாங்க, அவங்க தான் எல்லாத்தையும் சொதப்பி வச்சுருப்பாங்கன்னு இப்போ சண்டைக்கு வருவீங்க. அப்படி இல்லைங்க. நீங்கள் செய்யக்கூடிய விஷயம் ஏதாவது அவங்கள என்ன சொல்கிறது, ஒரு சிலர் வந்து பார்த்தோன்னாக்கா தன்னுடைய மனைவி கிட்ட ஜாலியாக நடந்துக்கிறது ஒரு பழக்கமாக இருக்கும். ஓகேங்களா? ஒரு மாதிரி அவங்கள வெறுப்பேற்றிட்டு விளையாடுறது இந்த மாதிரின்னு சொல்லி ஊழல்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இந்த மாதிரியான விஷயங்களில் உங்களுடைய மனைவி சந்தோஷப்படுறாங்களோ இல்லையோ சங்கடப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுவே உங்களுக்குள்ள சண்டை வரத்துக்கும் வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் வந்துட்டு விளையாட்டுத்தனத்தை குறைச்சிக்கோங்க. இந்த நாளில் சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய அன்பர்களை பொறுத்தவரைக்கும் முதலீடுகளை அதிகரித்து போட்டியாளர்களை திணறடிப்பீங்க. அதான் முன்னாடி நான் சொன்னேன்ல, என்னடா இவன் என்ன பண்ணாலும் இப்படி பண்ணுறானே, ஒரு ஏலமே எடுக்க போகிறதுல வந்துட்டு ஆப்போசிட் ஆப்போசிட்டில் அவங்க வந்து நூறுரூவா சொன்னாக்கா அவங்க ஆயிரம் ரூபா சொல்கிறது, அவங்க ஆயிரம் ரூபா சொன்னாக்கா பத்தாயிரம் சொல்கிறது, பத்தாயிரம் சொன்னால் லட்ச ரூபா சொல்கிறது, அந்த மாதிரி அவங்க வாயடிச்சு போகக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு தொழிலில் கொடி கட்டி பறக்க போகிறீங்க. அடுத்த தொழிற்சாலைகளில் வேலை செய்யக்கூடிய அன்பர்களை பொறுத்த உற்சாகமாக வேலை பார்ப்பீங்க. அதன் காரணமாக உங்களுக்கு ஊதியமும் உயரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. உழைப்புக்கு தகுந்த மரியாதையும் மதிப்பும் இந்த நாளில் உங்களுக்கு கிடைக்க போகுது. மேலும் ஆடம்பர செலவுகள் செய்து கொஞ்சம் அவஸ்தைப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால செலவுகளில் கொஞ்சம் சிக்கனம் இருக்கட்டுங்க. மேலும் குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவிக்கிடையே சின்ன சின்ன விவாதங்கள் ஏற்பட்டு மறையுங்க. நண்பர்களை பற்றின புரிதல் மேம்படும். அவங்க நல்லவங்களா கெட்டவங்களா, நமக்கு உதவி செய்வாங்களா இல்லை சும்மா வந்து அழக்களிக்கிறாங்களா, இந்த மாதிரியான விஷயம்னு வச்சுக்கோங்களேன். அடுத்த வியாபார நிமித்தமாக ஒரு சிலருக்கு இன்னைக்கு பயணங்கள் இருக்குங்க. அந்த பயணங்கள் மூலம் உங்களுக்கு அனுகூலமான பலன் உண்டு. முக்கியமாக அந்த நாளில் உங்களுடைய சிந்தனைகளில் இருந்து வந்த குழப்பங்கள் படிப்படியாக குறையுங்க. உங்களுடைய உடல் தோற்ற பொலிவும் மேம்பட போகுது. உங்களுடைய எண்ணங்கள் மேம்படும். நினச்ச காரியங்களை நினச்ச மாதிரியே அடைய போகிறீங்க. சமூகம் தொடர்பான பணிகளில் ரொம்பவே பொறுமையுடனும் பொறுப்போடவும் செயல்பட போகிறீங்க. அந்த பொறுப்பான விஷயம் உங்களுக்கு பேரையும் புகழையும் பெற்றுத்தர போகுது. ஆக மொத்தத்தில் இந்த நாள் அப்படிங்கிறது நம்முடைய சிம்மத்திற்கு விவேகம் நிறைந்த நாளாக அமைஞ்சிருக்கு. மேலும் உங்களுடைய அதிர்ஷ்டமான திசைன்னு பார்த்தோம்னா வடக்கு திசை, அதிர்ஷ்டமான எண் எட்டு, அதிர்ஷ்டமான நிறம் நீல நிறம். பொதுவாக நட்சத்திர பலன்களை பார்த்தோம் அப்படின்னாக்கா மகம், பூரம், உத்திரம் ஒன்றாம் பாதம். மகம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த நாளில் மற்றவங்களுடன் ஏற்பட்டிருந்த விவாதங்கள் மறையக்கூடிய ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. மேலும் இந்த நட்சத்திரத்துக்கு வீண் வதந்திகளை பொருட்படுத்தாமல் இருந்தீங்கன்னாக்கா ரொம்பவே நல்லதுங்க.
நினைத்த வேலைகளை நினச்ச மாதிரி நடத்தி முடிக்கக்கூடிய ஒரு நாளாகவும் இந்த நாள் அமைஞ்சிருக்கு. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் வியாபாரத்தில் இருந்து வந்த நெருக்கடிகள் நீங்கும். அடுத்த பூரம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் குழப்பத்திற்கு ஆளாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மனசுல இனம் புரியாத குழப்பம் ஏற்பட்டு உங்களுடைய செயல்பாடுகளை தடைகள் தாமதங்களை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால அதீத சிந்தனை வேண்டாம். மேலும் மனசுல அவ்வப்போது சலனங்கள் ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. ஏதாவது ஒரு விஷயத்தை செஞ்சுட்றீங்க, நம்மளால முடியுமோ முடியாதோ, நமக்கு கிடைக்குமோ கிடைக்காதோ, what ever, ஏதாவது ஒன்று this R that இருக்கு இல்லை, இந்த மாதிரி ரெண்டு ஆப்ஷனும் வேண்டாம். வேணும்னா வேணும், வேணாம்னா வேணாம் அப்படின்னு ஒரு தெளிவான முடிவு எடுக்கணும்னு நினச்சினாக்கா முருகப்பெருமான மனசார நினச்சிக்கிட்டு வழிபாடு செஞ்சுட்டு யோசிச்சு பாருங்க, ஒரு நல்ல தீர்வு கிட்டும். ஒரே வரியில சொன்னாக்கா உங்களுடைய குழப்பங்கள் குறையிறதுக்கு முருகப்பெருமான் துணை நிற்பார். அடுத்த உத்திர நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே பொறுமையுடன் செயல்பட வேண்டிய நாளாக அமைஞ்சிருக்கு. மேலும் இந்த நட்சத்திரக்காரங்க முக்கிய முடிவுகள் எடுப்பதை இந்த நாளை தவிர்த்துடுங்க. குறிப்பாக ஆதாயமான நாளாக இந்த நாள் நிச்சயமாக இருக்கும். உங்களுடைய மனம் காட்டக்கூடிய வழியில் செயல்படுவீங்க. வியாபாரம் அப்படிங்கிறது உங்களுக்கு முன்னேற்றத்தை கொடுக்கும், லாபத்தை கொடுக்கும். சகல விஷயங்கள்லையும் சாதகமான பலன்களை அடைய இந்த நாளில் குரு தட்சிணாமூர்த்தியும் முருகப்பெருமானையும் வழிபாடு செய்வதே உங்களுக்கு பெருத்த பலமாக நிற்கும். ஒருத்தங்க நமக்கு துணையாக நிற்கிறாங்க அப்படின்னாக்கா நம்முடைய செயல்பாடுகள் மிளிரும் இல்லையா? ஒருத்தங்க நமக்கு துணையாக நிற்கிறாங்க அப்படின்னாக்கா நம்ம கொஞ்சம் வேகமாக வேலையை செய்வோம், கொஞ்சம் விவேகமாக செயல்படுவோம், கொஞ்சம் மாதிரி தெம்போட எல்லா விஷயங்கள்லையும் நின்று பார்ப்போம் இல்லையா? அதே மாதிரி தாங்க இந்த நாள் அப்படிங்கிறது நிறைய விஷயங்கள் உங்களுக்கு சாதகமான பலன் தான் கொடுத்துருக்கு. ஒரு சில விஷயங்களில் மட்டும் கவனமாக செயல் புரிந்தீங்க, கொஞ்சம் சாதுரியத்தை பயன்படுத்துறீங்க அப்படின்னாவே வெற்றி நிச்சயம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஓம் சரவண பவ. புரியுதுங்களா? இந்த நாளில் உங்களுடைய வழிபாடு அப்படிங்கிறது அதிகாலையில் எழுந்து குளிச்சு முடிச்சுட்டு வீட்டில் கூடிய தெய்வங்களுக்கு பூஜைகள் செய்து நல்லெண்ணெய் தீபம் அல்லது ஒரு நெய் தீபம் ஏற்றி அந்த தீப ஒளியில் முருகப்பெருமான மனசார நினச்சிக்கோங்க. குரு தட்சிணாமூர்த்தியை மனசார நினச்சிக்கிட்டு குரு பகவானும் முருகப்பெருமானும் இணைந்து காட்சியளிக்கக்கூடிய திருச்செந்தூர் முருகனையும் மனசார நினச்சிக்கோங்க. அந்த செந்தில் ஆண்டவருடைய நினப்பு உங்களுடைய ஆசைகளை உங்களுடைய எண்ணங்களை நிறைவேற்றி கொடுக்கும். சரிங்களா? இவ்வளோதாங்க இந்த நாள் அப்படிங்கிறது சிம்மத்திற்கு இப்படி தான் இருக்க போகுது. நம்முடைய வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தாக்கா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மேலும் பிடிச்சிருங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சொல்லக்கூடிய அனைத்து தகவல்களும் பொது பலன்கள். உங்களுடைய தனிப்பட்ட ஜனஜாதத்தை பொறுத்து சிறிதளவு மாறுபடலாம். முடிஞ்ச அளவுக்கு நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் தான் கட்டாயம் நடக்கும். எழுபத்தைந்து சதவீதம் நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் தாங்க நடக்க போகுது. மீதி இருக்கக்கூடிய இருபத்தைந்து சதவீதம் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை பொறுத்து மாறுபடுங்க. ஆனால் இதுவே போதுமான தகவல் தான். இன்றைக்கும் சரி, இனி வரக்கூடிய ஒவ்வொரு நாளுமே நம்முடைய சிம்ம ராசிக்கு சிரமங்கள் இல்லாத சிறப்பான நாளாக அமைய கடவுள்கிட்ட பிரார்த்தனை வச்சுக்கலாம். நன்றி, வணக்கம். வாழ்க வளமோடு நலமோடு, வாழ்க வாழ்க பல்லாண்டு. வாழ்த்துக்கள்.